Hey guys, welcome to Mouni Media. Cine ஃபீல்டில் ஒரு படம் வெற்றி படமாக அமையுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த படத்தில் இருக்கக்கூடிய கதைக்களம். அண்ட் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள். அண்ட் தேர்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்களாக தான் இருக்கும். பொதுவாகவே நம்ம ஒரு படத்தில் வரக்கூடிய பாடல்களை கேட்டோம்னா அதை ரசிச்சுட்டு அதோட விட்டுருவோம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறவர் பாடின பாடல்களை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை ரசிக்கிறதோட மட்டும் நிறுத்திக்காம யாரா இந்த ஆள் இந்த அளவுக்கு சூப்பராக பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காந்த குரலுக்கு சொந்தக்காரரான Sid Sriram அவர்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அவருக்கு பிடித்தமான ஐந்து பாடல்களை என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப் பத்தியும் இவரோட கெரியர் பத்தியும் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம Sid Sriram அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சென்னையில தான் பிறந்திருக்காரு. அண்ட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு வயசா இருக்கும் போதே யூஎஸ்க்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இவர் படிச்சது, காலேஜ் முடிச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா கலிபோர்னியால தான். இவர் வளர்ந்தது எல்லாமே யூஎஸ்ஆ இருந்தாலும் எப்படி இவ்வளோ அழகா தமிழ் பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரோட அம்மாவான லதா ஸ்ரீராம் அவர்கள் ஒரு கர்நாடிக் மியூசிக் டீச்சரா இருந்திருக்காங்க. ஸோ Sid Sriram அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மூணாவது வயசுல இருந்தே கர்நாடிக் மியூசிக்கை கத்துக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவர் டூ தௌசண்ட் எயிட்ல மிஷன் சான் ஜோஸ் ஹை ஸ்கூல்ல தன்னோட ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அண்ட் பேக்லி காலேஜ் ஆஃப் மியூசிக்ல மியூசிக் ப்ரொடக்ஷன் அண்ட் இன்ஜினியரிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இவர் தன்னோட காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு அடிக்கடி வந்துட்டு போயிருக்காரு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடிக் கான்சர்ட்ஸ் எல்லாம் அட்டன் பண்றதுக்காக இவர் வந்துட்டு போயிருக்காரு. அண்ட் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. இவங்க ஒரு Bharatanatyam dancer and music director அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இவருக்கு கர்நாடிக் மியூசிக் மட்டும் இல்லைங்க, பரதநாட்டியமும் ரொம்பவே நல்லா தெரியுமா. இப்போ இவரோட மியூசிக் கெரியர் பற்றி பார்க்கலாம். இவர் வந்து ஒரு பிளேபேக் சிங்கர் மட்டும் கிடையாதுங்க, இவர் ஒரு கர்நாடிக் மியூசிஷியன் அண்ட் மியூசிக் ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, மராத்தி, இங்கிலீஷ் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் நூறுக்கும் அதிகமான பாடல்களை இவர் பாடியிருக்காரு. இவருக்கு தமிழில் முதன் முதலாக எப்படி ஒரு பாடல் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் மியூசிக் கான்சர்ட்காக இந்தியாவுக்கு நிறைய டைம் டிராவல் பண்ணி வந்துட்டு போயிருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு கான்சர்ட் ரொம்பவே பிரபலமாக சோஷியல் மீடியால பரவி இருக்கு. ஸோ இதை பார்த்த நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இது மாதிரி உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, என்னோட மியூசிக் கம்போஷன்ல வரக்கூடிய ஒரு பாடல்களை நீங்க எனக்காக பாடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ஸ்ரீராம் அவர்களுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்திருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு லெஜண்ட் அப்படிங்கிறத தாண்டி என்னோட நாலு வயசுல இருந்து நான் அவரோட பாடல்களை கேட்டுட்டு இருக்கேன். இந்த மியூசிக் ஃபீல்டில் என்னோட அம்மா எனக்கு குருவா இருந்தாலும் ஏஆர் அவர்கள் தான் எனக்கு ஒரு ஹீரோ மாதிரி அப்படிங்கிறத இவர் ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. இவரோட மியூசிக் கெரியர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல மணிரத்னம் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த கடல் அப்படிங்கிற படத்துல தான் தொடங்கி இருக்கு. அந்த படத்துல இவர் அடியே அப்படிங்கிற ஒரு சாங்கை பாடியிருக்காரு. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில மட்டும்தான் கொஞ்சம் பிரபலமா ஆச்சு. அண்ட் இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவர் பாடின நிறைய பாடல்கள் எல்லா பக்கத்துலயும் பட்டி தொட்டியெல்லாம் பரவச்சு அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன பாடல்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க டீட்டெயிலா பார்க்கலாம். டூ தௌசண்ட் பிப்டீன்ல ஏஆர் அவர்களோட மியூசிக் கம்போஷன்ல வெளிவந்த ஐ அப்படிங்கிற படத்துல என்னோடு நீ இருந்தால் அப்படிங்கிற சாங்கை இவர் பாடியிருப்பாரு. இந்த பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இவரை ரொம்பவே பிரபலமாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல் இவ்வளோ ஹிட் ஆகி இருந்தாலும் இவருக்கு இதுக்கப்புறமா எந்த ப்ராஜெக்ட்டுமே கிடைக்காம தான் இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் அவர்களோட மியூசிக் கம்போஷன்ல விக்னேஷ் சிவன் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்துல என்னை மாற்றும் காதலே அப்படிங்கிற சாங் இவருக்கு கிடைச்சிருக்கிறதா இவர் சொல்லியிருக்காரு. அண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல டுவெண்ட்டி ஃபோர் மூவில மெய்நிகரா அப்படிங்கிற ஒரு சாங் பாடியிருக்காரு. அண்ட் அதே இயர்ல வந்து பாத்தீங்கன்னா அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற படத்துல வந்த தள்ளி போகாதே அப்படிங்கிற சாங் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல பாடலா அமைஞ்சது அப்படிங்கறத இவர் சொல்லியிருக்காரு. இந்த பாடலுக்கு அப்புறமா தான் இவர் நிறைய ப்ராஜெக்ட்ல வந்து கமிட் ஆனதா இவர் சொல்லியிருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல வீரா அப்படிங்கிற மூவில வெரட்டாம வெரட்டுறியே அப்படிங்கிற சாங்கும், நம்ம தளபதி விஜய் அவர்களோட நடிப்புல வெளிவந்த மெர்சல் அப்படிங்கிற படத்துல மாச்சோ மேச்சாச்சோ அப்படிங்கிற சாங்கும் வேற லெவல்ல சூப்பராகவே ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரவிமோகன் அவர்களோட நடிப்புல வெளிவந்த டிக் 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 அப்படிங்கிற மூவில குறும்பா அப்படிங்கிற சாங் வேற லெவலில் சூப்பராகவே குட்டீஸ் கிட்ட ரொம்பவே ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்களோட மியூசிக் கம்போஷன்ல வெளிவந்த பியார் பிரேமா காதல் படத்துல ஹையான் லவ், வட சென்னை மூவில சந்தோஷ் நாராயணன் அவர்களோட மியூசிக் கம்போஷன்ல வெளிவந்த என்னடி மாயாவினி அண்ட் சர்க்கார் படத்துல வந்த ஓஎம்ஜி பொண்ணு, காற்றின் மொழியில வெளிவந்த போ உறவே. ஸோ இந்த பாடல்களின் வெற்றியை தொடர்ந்து இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. அது என்னென்ன பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாடின ஒரு பாடல் தான் இவரை பட்டி தொட்டி எல்லாமே பயங்கரமா ஹிட்டாக்கி விட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல் மூலமா தான் வயசான தாத்தா பாட்டில இருந்து நாலஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் இந்த பாடலை ரொம்பவே கேட்டு ரசிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் அவர்களோட நடிப்புல வெளிவந்த விஸ்வாசம் அப்படிங்கிற படத்துல கண்ணான கண்ணே அப்படிங்கிற சாங். இந்த சாங்கை வந்து பாத்தீங்கன்னா நம்ம டி இமான் அவர்கள் தான் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உரியடியில வெளிவந்த வாவா பெண்ணே அப்படிங்கிற சாங் அண்ட் என்ஜிகேல அன்பே பேரன்பே அப்படிங்கிற சாங் வேற லெவலில் சூப்பராக ஹிட் ஆச்சு. கடாரம் கொண்டான் மூவில தாரமே தாரமே அப்படிங்கிற ஒரு சாங் அண்ட் டியர் காம்ரேட்ல புலராத காலை பொழுது, ஒத்த செருப்பு அப்படிங்கிற படத்துல குளிருதா புள்ள அப்படிங்கிற பாடல் அண்ட் பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளையில வெளிவந்த உன் கூடவே பிறக்கணும் அப்படிங்கிற பாடல், என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்துல மறுவார்த்தை பேசாதே அப்படிங்கிற ஒரு சூப்பரான பாடல் இவர் பாடியிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில சைக்கோ மூவில நம்ம இளையராஜா அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த உன்னை நினைச்சு நினைச்சு அப்படிங்கிற சாங்கும் நீங்க முடியுமா அப்படிங்கிற சாங்கும் வேற லெவலில் சூப்பராக ஹிட் ஆச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லையும் இவர் பாடின பாடல்கள் வேற லெவலில் சூப்பராகவே ஹிட் ஆச்சு. நம்ம மாதவன் அவர்களோட நடிப்புல வெளிவந்த மாறா அப்படிங்கிற படத்துல யார் அழைப்பது யார் அழைப்பது அப்படிங்கிற பாடல், டெடி மூவில வெளிவந்த என் இனிய தனிமையே அப்படிங்கிற பாடல், நயன்தாரா அவர்களோட நடிப்புல வெளிவந்த நெற்றிக்கண் அப்படிங்கிற படத்துல இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற பாடல், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல வெளிவந்த அண்ணாத்த அப்படிங்கிற படத்துல என்னுயிரே என்னுயிரே அப்படிங்கிற பாடல் அண்ட் நம்ம தல அஜித் அவர்களோட நடிப்புல வெளிவந்த வலிமை அப்படிங்கிற படத்துல அம்மா என் முகவரி நீ அம்மா அப்படிங்கிற பாடல், விருமன் படத்துல கஞ்சா பூவு கண்ணால அப்படிங்கிற பாடல், அண்ட் பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட நடிப்புல வெளிவந்த லவ் டுடே அப்படிங்கிற படத்துல என்னை விட்டு உயிர் போனாலும் அப்படிங்கிற பாடல், அண்ட் விஜய் தேவரகொண்டா மற்றும் சமந்தா இவர்களோட நடிப்புல வெளிவந்த குஷி அப்படிங்கிற படத்துல ஆராத்யா என் ஆராத்யா இந்த பாடலும் மக்கள் மத்தியில வேற லெவலில் சூப்பராகவே ஹிட் ஆச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்புல வெளிவந்து வேற லெவலில் சூப்பர் ஹிட்டான மகாராஜா அப்படிங்கிற படத்துல தாயே தாயே அப்படிங்கிற ஒரு பாடல் இவர் பாடியிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிராகன் மூவில வழித்துணையே அப்படிங்கிற ஒரு பாடல், அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்கமிங் மூவியான காதல் ரீசெட் ரிப்பீட் அப்படிங்கிற ஒரு படத்துலையும் கேடி த டெவில் அப்படிங்கிற படத்துலையும் இவர் இரண்டு பாடல்களை பாடியிருக்காரு. நம்ம Sid Sriram அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டில தனசேகரன் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த வானம் கொட்டட்டும் அப்படிங்கிற படத்துக்கு மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இவர் முதன் முதலா மியூசிக் டைரக்ட் பண்ண ஒரு மூவி. இந்த சாங் எல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தாலும் மக்கள் மத்தியில பெருமளவு இது வெற்றி பாடலா அமையல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம Sid Sriram அவர்கள் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஐ மூவில வெளியான என்னோடு நீ இருந்தால் அப்படிங்கிற பாட்டுக்காக சவுத் ஃபிலிம் ஃபேர் அவார்டு இவர் வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல தள்ளி போகாதே அப்படிங்கிற பாடலுக்காக ஏசியா விஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல மெர்சல் மூவில பாடின மாச்சோ அப்படிங்கிற சாங்குக்காக South Indian International Movie Awards இவர் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல பியார் பிரேமா காதல் படத்துல வெளிவந்த ஹையான் லவ் அப்படிங்கிற பாடலுக்காக இவர் பிஹைண்ட் வுட் கோல்டு மெடலும் சவுத் ஃபிலிம் ஃபேர் அவார்டு இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் அதே இயர்ல கீதா கோவிந்தம் மூவில வெளிவந்த இங்கெம் இங்கெம் சாங்க்காக சவுத் ஃபிலிம் ஃபேர் அவார்டு இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டில விஸ்வாச மூவில வெளிவந்த கண்ணான கண்ணே அப்படிங்கிற பாடலுக்காக ஜி சினி அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இத்தனை லாங்குவேஜில் இவர் இவ்வளோ ஹிட்டான பாடல்கள் கொடுத்திருந்தாலும் இவர் ஏழு அவார்ட்ஸ் மட்டும்தான் இப்போ வரைக்குமே வாங்கியிருக்காரு. Sid Sriram பாடிய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நிறைய லவ் ஃபீலியரான சாங்ஸ் தான் பாடியிருப்பாரு. ஸோ ஒரு இன்டர்வியூல இவர்கிட்ட நீங்க எப்படி இந்த பாடல்களை இவ்வளோ அழகா பாடுறீங்க அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு காரணம் என்னோட லவ் பிரேக்கப் தான் அப்படிங்கிறத இவர் ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ இவருக்கு பிடித்தமான ஐந்து பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இவருக்கு பிடித்தமான ஐந்து பாடல்கள்ல முதல் பாடல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிரத்னம் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த ரோஜா அப்படிங்கிற படத்துல நம்ம ஏஆர் அவர்கள் மியூசிக் பண்ண புது வெள்ளை மழை அப்படிங்கிற பாடல் தான் இவருக்கு ரொம்பவே பிடித்தமான பாடலாம். அண்ட் அதுக்கப்புறமா செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமி தீக்ஷிதர் இவர்கள் பாடின மீனலோச்சனி அப்படிங்கிற சாங் இவருக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அண்ட் மூணாவது இடத்துல இருக்கிறது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்களோட நடிப்புல வெளிவந்த ஹேராம் அப்படிங்கிற படத்துல நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான சாங் இவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல மாதவன் மற்றும் சிம்ரன் இவர்களோட நடிப்புல வெளிவந்து வேற லெவலில் ஹிட்டான கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற படத்துல நம்ம சின்மயி அவர்கள் பாடின ஒரு தெய்வம் தந்த பூவே அப்படிங்கிற பாடல் இவருக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா I don't want be your friend அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங் இவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு.
ஸோ இவருக்கு பிடிச்ச இந்த பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க பாடின பாடல்கள் தான். நம்ம Sid Sriram அவர்கள் பாடிய பாடல்களில் உங்களுக்கு எந்த சாங் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நான் ஏதாவது சாங் மறந்துருந்தா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம மௌனி மீடியாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.